நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. நமது தாய் திருஅவை இன்று திருத்தூதர்களான பேதுரு, பவுல் இவர்களுடைய பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இரண்டு வித்தியாசமான அடையாளங்கள் திருச்சபையில் இணைந்து செயல்பட்ட அந்த விந்தையைத்தான் இந்த விழா ஆழமாய் உரைக்கிறது. ஆகவே நன்மைகள் செய்கிற, விந்தைகள் செய்கிற ஆண்டவரை நாமும் புகழ்ந்து பாடுகிறோம்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
திருப்பாடல் முப்பத்தி நான்கின் வரிகள் சொல்கிறது, எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். இதோ இந்த பேதுருவும் பவுலும் ஆண்டவருடைய இரக்கத்தினாலே அச்சத்தை எல்லாம் அவர்கள் விட்டுவிட்டு பயமில்லாத பிள்ளைகளாக ஆண்டவருக்காக ஓடினார்கள். இதோ நாமும் எல்லா விதமான அச்சத்திலிருந்தும் விடுவிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ ஆண்டவரை துதித்து மகிழ்ந்து பாடுவோம்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர் என்று. இதோ ஆண்டவரை குறித்து பேசுகிற பிள்ளைகள் யார்? உலக பயத்திலிருந்து தங்களை விடுவித்து கொண்டவர்கள், உலகத்தை குறித்த வேதனையிலிருந்து தங்களை விலக்கி வைத்து கொண்டவர்கள்.
இதோ ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இந்த அமர்ந்திருக்கிற நீங்களும் இந்த உயர்ந்த பேறு பாக்கியத்திற்குள்ளே கடந்து செல்ல இறைவன் உதவி செய்வார் என்கிற நம்பிக்கையோடு பாடி புகழ்கிறோம்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. அன்பு தேவ பிள்ளைகள், ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டீர்கள் என்கிற உறுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை நாமும் புகழ்ந்து பாடுவோம்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். இதோ உங்களையும் ஆண்டவர் சூழ்ந்து நின்று காத்து வழிநடத்துகிறார். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சுகிறீர்கள், மனிதர்களுக்கு அல்ல. ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கி நிற்கிறது என்கிற மகிழ்ச்சியோடு இதோ நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்திருக்கிற இந்த நாளுக்காக, இந்த நாளில் நீர் கொடுத்த அச்சத்தை விளக்குகிற அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பல்வேறு காரணிகளுக்காக துன்பப்படுகிற, பயந்து நிற்கிற பிள்ளைகளால், பெற்றோர்களால், ஆசிரியர் பெருமக்களால், இன்னும் வாழ்வியல் சூழல்களால், பொருளாதார தடைகளால் பயந்து நிற்கிற எல்லா பயங்களும் மாற்றப்படுவதாக. ஆண்டவரே, நீர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்கிற வார்த்தைக்கிணங்க பிள்ளைகள் சுவைத்து மகிழ்ந்து உம்மிலே அவர்கள் எல்லா விதமான அச்சத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு உம்முடைய பேரிரக்கத்திலே நிலைத்திருக்க கிருபை செய்யும். நீர் கொடுக்கப் போகிற உம்முடைய நிறைவான ஆசிரியருக்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.